அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய மாதம் வந்தால் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக நபித்தோழர்களுக்கு மத்தியில் வந்து கூறுவார்கள், அத்தாக்கும் ரமதான், உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது. ஷஹ்ருன் முபாரக், அது பரக்கத் பொருந்திய மாதமாகும். ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாமஹ், அல்லாஹ் இந்த மாதத்தில் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுல் ஜன்னah, சொர்க்கத்துடைய கதவுகள் இந்த மாதத்தில் திறக்கப்படுகிறது. வதுகுலகு ஃபீஹி அபுவாபுல் ஜஹீம், நரகத்துடைய கதவுகள் இந்த மாதத்தில் அடைக்கப்படுகிறது. வதுகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், ஷைத்தானை அல்லாஹ் இந்த மாதத்தில் விலங்கிடுகிறான். லில்லாஹி ஃபீஹி லைலத்துன், அல்லாஹ்விடத்திலே இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவு ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை வரவேற்கும் முகமாக சொல்லுவார்கள்.